அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு ஒரு அப்டேட் வந்திருக்கு, சைடில் காமிக்கிறேன் பாருங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆசியா, யூரோப் அந்த கண்ட்ரீஸ்க்குனா வீடியோ ப்ளே ஆகலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளேபேக் அடுத்தடுத்த வீடியோ பார்ப்போம் இல்லையா, அந்த வீடியோஸும் ப்ளே ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோக்குள்ளார டீப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல் டே என்னென்னா ஓணம் பண்டிகை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முகமது நபிகள் பிறந்த நாள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் டே. ஸோ கண்டிப்பாக இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல் டே. ஸோ இன்னைக்கு வந்து மேல் நோக்கு நாள். நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் இன்னைக்கு செய்யலாம். ஏன்னா 3 பண்டிகையும் ஒன்றா வந்திருக்கு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, டீச்சர்ஸ் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா happy teachers day. So okay friends, இந்த அப்டேட்டை பற்றி நீங்கள் டீப்பாக தெரிஞ்சுக்கிட்டு போங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதற்காக views போகலை அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன், அதையும் பார்த்துட்டு போங்க. இம்பார்ட்டன்ட், இந்த காரணத்தினாலையும் நமக்கு views போகாது. ஸோ யூடியூப்பில் கொஞ்ச நாள் இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டுருக்கு. ஸோ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில சேனலுக்கு மட்டும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த கண்ட்ரிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆசியா அண்ட் யூரோப். இதில் பார்த்தீங்கன்னா சில வீடியோஸ் வந்து ப்ளே ஆகலை, அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிற்குது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா views slow ஆகும். ஸோ இது எப்போ வேணால் நம்ம இந்தியாவுக்கும் நடக்கலாம். ஏன்னா ஒட்டுமொத்த சர்வரும் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ இந்த இஷ்யூஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு views போகாத மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரீசன் பார்த்தீங்கன்னா இது உங்கள் மேலே தப்பு கிடையாது, யூடியூப் சைடில் தான் எரர். அவங்களே சரி பண்ணிடுவாங்க. சரி பண்ணிவிட்டு உங்களுடைய வியூஸை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க. ஸோ யூடியூப்பில் சர்வர் ப்ராப்ளமாக இருக்குது, இது கொஞ்ச நாளாக நடந்துகிட்ருக்கு. ஸோ ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வருது. நம்மளுடைய கண்ட்ரிக்கு கூட போன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் யாரும் பயப்பட வேணாம். இந்த மாதிரி சமயத்தில் உங்களுக்கு views வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் போகும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு views போகலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வரி பண்ணிக்காதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கன்சிடென்சியாக நீங்கள் வீடியோ போடுங்க, கண்டிப்பாக அனலிட்டிக்கை செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்டால் உங்களுக்கு CTR, average view duration, next பார்த்தீங்கன்னா கிளிக் த்ரூ ரேட், இது எல்லாமே டிக்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் பேனிக் ஆகாதீங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ஓன் கண்டென்ட்டை உங்கள் சேனலில் போட்டுகிட்டே இருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, நமக்கு இந்த மாதிரி YT ஸ்டுடியோவில் நோ இஷ்யூ அப்படின்னு வந்தாவே நமக்கு views போகாது. Because இந்த மாதிரி அப்டேட் எல்லாம் நமக்கு வந்துச்சுன்னா நல்லா ப்ளே ஆகிட்டு இருக்கிற ஒரு வீடியோ ப்ளே ஆகலைன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிடிஆர், ஆவரேஜ் வியூ டியூரேஷன் எல்லாமே குறையிற மாதிரி தெரியும், பார்க்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு அடுத்த நாள் தான் அந்த யூடியூப்பே அந்த வீடியோவை புஷ் பண்ணும். அந்த மாதிரி சமயத்தில் உங்கள் சேனல் டோட்டல் வியூஸ் வந்து டவுன் ஆகுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் யூடியூப்லேயே இதை வந்து அவங்க சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே நீங்கள் வரி பண்ணாதீங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு கொஞ்ச நாளாக. அங்கங்கே அப்டேட் இஷ்யூஸ், பிரச்சனை, ப்ராப்ளம், சர்வர் ப்ராப்ளம், டோட்டல் யூடியூப்பே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளத்தை சமாளிச்சுட்டு தான் வராங்க. ஸோ நிறைய சேனல்ஸ் நிறைய கண்ட்ரிஸ்க்கு இந்த மாதிரி தான் வியூஸ் அடி வாங்குது. ஸோ இப்போ ஆசியா யூரோப்பில் மட்டும் இந்த மாதிரி நடக்கலை, நம்ம இந்தியாவிலையும் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம இந்தியாவிலையும் நம்ம சேனலில் ஏதாவது ஒரு வீடியோ ப்ளே பண்ணி பாருங்க. நீங்கள் சம்டைம் வந்து வீடியோ பாதியே ஸ்ட்ரக் ஆகி நிற்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நிற்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கடுப்பாகி அந்த சேனலை விட்டு வெளியே வந்துடுவோம். ஸோ அப்படி வெளியே வரும்போது நமக்கு வியூஸ் போகாது. ஏன்னா நமக்கு நல்லா போயிட்டு இருக்கிற சேனலாக இருந்தாலுமே சரி, இந்த மாதிரி அப்டேட்டால கண்டிப்பாக வியூஸ் போகாது. போன வாரம் கூட இந்த மாதிரி ஒயிட் ஸ்டுடியோவில் ஒரு ப்ராப்ளம் வந்தது. ஸோ நோ இஷ்யூ, இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தால் கண்டிப்பாக வியூஸ் வந்து ட்ராப் ஆகும். ஏன்னா நல்லா போயிட்டு இருக்கிற ஒரு ட்ராக் ஏதாவது ப்ராப்ளம், சர்வர் ப்ராப்ளம்னா அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு தான் அந்த ட்ராக்கே சரியாகும். அது போல தான் இந்த வியூ பிக்கப்பும். ஸோ நீங்கள் வரி பண்ணிக்காதீங்க. இந்த அப்டேட் யாருக்கெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்ச டீச்சரை கமெண்ட் பண்ணிட்டு போங்க, சரிங்களா? எனக்கு பிடிச்ச டீச்சர் பேர் வந்து ரேவதி. ஓகேவா? பாய்.